இதில் மட்டனுக்கு, சிக்கனுக்கு, அதுக்கப்புறம் வந்து காளானுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே குடிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்ன வேண்டாமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் சுடுதண்ணி வெது வெதுன்னு வச்சு அதில் கலந்துட்டு நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே கலந்தீங்களா, அப்படியே தோசை சுட்டிங்களா, சும்மா மொறு மொறுன்னு சும்மா அட்டகாசமாக வரும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இருக்குது. 52 வகையான பொடி வகைகள் இருக்குது. வத்தல், வடகம் எல்லாமே இருக்குது. பாருங்க, முறுக்கு நல்லா பொற பொறன்னு சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், ஒன்று சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஈரோடு அம்மாச்சி சமையலோட யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சுவையான முறுக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மக்கிட்ட என்னென்ன இன்ஸ்டன்ட் பொடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எதுக்காகனா நிறைய பேர் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது, அம்மா நீங்கள் என்னென்ன பொடியெல்லாம் வச்சுருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் கேட்குறாங்க. அதுக்காகவே நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ நம்மகிட்ட என்னென்ன இன்ஸ்டன்ட் பொடியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்னா எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மக்கிட்ட 52 வகையான பொடி வகைகள் இருக்குது. அதில் நான் நிறைய இன்ஸ்டன்ட் பொடி வகைகள் நிறைய போட்டிருக்கேன், இப்போ லான்ச் பண்ணியிருக்கேன். இப்போ என்னென்ன பொடி வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி வந்து இது உடனடி சாம்பார் பொடி, அதான் இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி. இப்போ இந்த சாம்பார் பொடியில் நான் வந்து புளி, பருப்பு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால, மிளகாய் எல்லாமே சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால இதில் ஒரு தக்காளியும் ஒரே ஒரு 5 வெங்காயம், சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு இருந்தால் போதும். இந்த சாம்பார் நீங்கள் ஜம்முன்னு செஞ்சிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதை மட்டும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பொடியை போட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கொதிக்கும் போது சாம்பார் நல்லா கெட்டியாக வந்துடும். இதை நீங்கள் வந்து ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இது டிஃபன் சாம்பாரும் வச்சுக்கலாம், பொங்கலுக்கு சாம்பாரும் வச்சுக்கலாம், அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு போடுற மாதிரி இருந்தால் காய்கறிகள் எல்லாம் போட்டு நீங்கள் வந்து இந்த சாம்பார் செய்யலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புளியெல்லாம் கரைக்கணும்னு அவசியம் இல்லை, பருப்பு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஜம்முன்னு இருக்கும் இது. அதுக்கப்புறம் இது வந்து இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடி. இந்த பொடி இருந்தால் வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்குனீங்கன்னா போதும். இந்த பொடியை போட்டிங்கன்னா உங்களுக்கு வத்த குழம்பு ரெடி. இதில் புளியும் சேர்த்துருக்கோம், மிளகாய் எல்லாமே சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது வத்த குழம்பு தான் வைக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. புளிக்குழம்பு நீங்கள் என்னென்னலாம் வைக்கிறீங்களோ அதுக்கு இந்த பொடியை மட்டுமே சேர்த்துக்குங்க. இது இன்ஸ்டண்ட்டாக வைக்கிற வத்த குழம்பு பொடி. இதை வச்சுட்டு செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது உடனடி பொங்கல். இந்த பொங்கல் வந்து அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா இது வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு டம்ளர் அரிசி, அதாவது நான் எல்லாமே இதில் முந்திரி பருப்புலேருந்து நான் வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஒரு டம்ளருக்கு 4.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி கலந்துட்டு வாயில் ஊற்றி பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் குக்கர் மூடியை மூடிட்டு 4 விசில் வச்சுட்டு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பொங்கல் ரெடி. 2 ஸ்பூன் நெய் கலந்துட்டு அப்படியே உடனடியாக சாப்பிட்ருங்க, சூப்பராக இருக்கும். பொங்கல் அருமையாக இருக்குது. அது மாதிரி கிச்சடியும் அந்த மாதிரி தான். இன்ஸ்டன்ட் கிச்சடி. கிச்சடியில் உங்களுக்கு கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறனால முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான காரம் எல்லாமே, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கோன்றதுனால இது ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இதுக்கு வெங்காயம் மட்டும் நீங்கள் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொடியை தூக்கி அதில் போட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிங்கன்னா கிச்சடி ஜம்முன்னு ரெடி ஆயிரும். ஒரு தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றலாம். இல்லைன்னா இருக்கவே இருக்குது நம்மகிட்ட இன்ஸ்டன்ட் சாம்பார். இதை வச்சுட்டு அந்த கிச்சடியை தொட்டு சாப்பிட்லாம். இது வந்து உடனடி அரிசி உப்புமா. இதுலேயுமே நான் வந்து பருப்பு வகைகளும் சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துருக்கேன், மிளகு, ஜீரகம் எல்லாம், பெருங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கேன்றதுனால எதுவுமே நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை குக்கர்லேயும் வச்சுக்கலாம், நீங்கள் வெறும் கடாயிலையும் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். உப்புலேருந்து எல்லாமே இருக்குது. இதுக்கு ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். உடனே உங்களுக்கு அரிசி உப்புமா ஜம்முன்னு ரெடி ஆயிரும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே வேணும்னு அவசியம் இல்லை. இதில் உப்புலேருந்து காரம் வரைக்கும் எல்லாமே இருக்குன்றதுனால வெறுமனையே நீங்கள் சாப்பிட்றலாம். பாருங்கள், இது வந்து ரெடிமேட் புளியோதரை மிக்ஸ். ஏதாவது கோவில் புளியோதரை மாதிரியே ஜம்முன்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். புளியோதரை அப்படின்னாலே நிறைய பேர் வந்து புளியோதரைக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் செய்யறதுக்கு தெரியாது, அதாவது வேலை ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இதை ட்ராவல் பண்ணும் போதும் சரி, ஹாஸ்டலில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த புளியோதரை மிக்ஸ் வச்சுட்டிங்கன்னா போதும். ஹாஸ்டலில் இருக்கவங்க பொடி போட்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்றலாம். இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த பொடியை போட்டு சாதத்தை போட்டு கிளறி சாப்பிட்ருக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். இது புளிச்சக்கீரை பொடி. புளிச்சக்கீரை பொடியும் பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க இந்த புளிச்சக்கீரை பொடியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் எல்லாமே இருக்குது. இதில் மட்டனுக்கு, சிக்கனுக்கு, அதுக்கப்புறம் வந்து காளானுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது முருங்கைக்கீரை சூப்பு பொடி. இந்த சூப்பு பொடியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டியதான். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு குடிச்சிங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு ஜம்முன்னு ரெடி ஆயிரும். வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே குடிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து உடனடி மல்லி இலை சாதம் இட்லி பொடி. சாதத்துக்கும் போட்டுக்கலாம், இட்லிக்கும் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கலந்திங்கன்னா சட்னியாகவும் சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியே சாப்பிட்ணும் அப்படின்னா வேண்டாமா அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு நீங்கள் இட்லிக்கு தொட்டு கூட சாப்பிட்லாம். இது ஒரிஜினல் மல்லி இலையை வச்சே தான் நான் செஞ்சுருக்கேன். வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் எப்படி நான் செய்கிறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக என்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும் இதோட சுவை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டீங்க ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து உடனடி புதினா சாத இட்லி பொடி. இது வந்து கொத்தமல்லி பொடி, இது புதினா இலை சாதப்பொடி, இட்லி பொடி. இதில் சாதமும் செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம். சட்னி மாதிரியும் இதை தண்ணி ஊற்றி கலந்துட்டு தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா டயபெட்டிக் இருக்கவங்கெல்லாம் எனக்கு இந்த ப்ரெஷர் இருக்கவங்களாம் எனக்கு என்ன வேண்டாமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் சுடுதண்ணி வெது வெதுன்னு வச்சு அதில் கலந்துட்டு நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா இலை பொடியும் நல்லாயிருக்கும். இது புதினா கொத்தமல்லி எல்லாமே நம்மளுடைய முகம் வந்து நல்ல ஷைனிங்காக ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சின்ன பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, புதினா இலையை வாங்கிட்டு வந்து அதை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இருத்து குடிப்பாங்க. அதுக்கு பதில் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டோம்னாலே உடம்புக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிடுங்க, சாதத்துலேயும் கிளறி சாப்பிட்லாம். இது கருவேப்பிலை இட்லி பொடி. இது கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று கருவேப்பிலை முருங்கைக்கீரை இட்லி பொடியும் நம்மக்கிட்ட இருக்குது. நான் அதை எடுத்து வைக்கல. கருவேப்பிலை முருங்கைக்கீரை இட்லி பொடியும் இருக்குது. வேணுன்றவங்க அதையும் வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டது இதெல்லாமே, அதனால் இப்போ நான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா உடனடி பாதாம் மிக்ஸ். பாதாம் மிக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு வாங்கினவங்க திரும்ப திரும்ப என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. வாங்காதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் பனங்கல்கண்டெல்லாம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். உடனடி பாயாசம் மிக்ஸ். அதாவது யாராவது வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் சரி, வந்து நமக்கு அந்த இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, கிருஷ்ண ஜெயந்தி வருது. இப்போ இதெல்லாம் இருக்கும்போது இந்த பாயாசம் மிக்ஸ்லாம் இருந்தால் டக்குன்னு ஒரு 1/2 லிட்டர் பாலை காய்ச்சி இதை கொஞ்சம் போட்டோம்னா போதும். முந்திரி பருப்புலேருந்து எல்லாமே இதில் இருக்குது, கிஸ்மிஸ் எல்லாமே போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இது மில்க் பவுடர்லாம் கலந்துருக்கோன்றதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து அரிசி முறுக்கு மாவு. இது வந்து நான் பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு எல்லாமே சேர்த்து நான் இதை அரைச்சிருக்கேன். இது வெள்ளை முறுக்காவும் நீங்கள் செய்யலாம், அதாவது காரம் எதுவும் சேர்க்காமையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காரம் சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு பேக்கெட் இருந்தாலே போதும், நீங்கள் 2 வகையான முறுக்கு செய்யலாம். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து காரம் போடாமல் இது அப்படியே மாவை மட்டும் பிணைங்க. இதுலேயே எல்லாமே உப்புலேருந்து நான் பெருங்காயத்துலேருந்து எல்லாமே சேர்த்துருக்கேன். அதனால் எதுவுமே நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இது கருப்பு கவுனி அரிசி சூப்பு மிக்ஸ். இது வந்து நமக்கு கருப்பு கவுனி, கருப்பு உளுந்து எல்லாமே போட்டு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறனால உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து வயசானவங்களுக்கும் சரி, வாலிப வயசு பசங்களுக்கும் சரி, சின்ன குழந்தை பிள்ளைங்களுக்கும் சரி, இதில் கருப்பு கவுனி சூப்பு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ். இதில் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே போட்டிருக்கேன் நான். அது இதோடு சேர்த்து கருப்பு கவுனியோடு சேர்த்து நம்ம கருப்பு உளுந்தும் சேர்த்துருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெல்லம் போட்டு நீங்கள் வந்து இது உளுந்தங்கஞ்சிலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்லாம். நம்மகிட்ட கருப்பு உளுந்தங்கஞ்சியும் இருக்குது, வெள்ளை உளுந்தங்கஞ்சியும் இருக்குது, வாங்கிக்கோங்க வேணுன்றவங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ். இதில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம் அப்படின்னா கருப்பு உளுந்தும் சேர்த்துருக்கோன்றதுனால இதில் வெல்லம் போட்டும் சாப்பிட்லாம், உப்பு போட்டும் நீங்கள் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் மட்டும் துருவி ஃபைனலாக போட்டு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து கருப்பு கவுனி இடியாப்பம் மிக்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் புட்டு மாவும் அப்படி இருக்குது, நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து சிறுதானிய தோசை மாவு, பல தானியங்கள்லாம் போட்டு நான் தோசை மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வந்து புளிக்க வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதை நீங்கள் அப்படியே கலந்தீங்களா, அப்படியே தோசை சுட்டிங்களா, சும்மா மொறு மொறுன்னு சும்மா அட்டகாசமாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மல்டி கிரெயின் ஆட்டா. இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், என்கிட்ட நல்ல மூவிங் இதெல்லாம். அதுக்கப்புறம் இடியாப்ப மாவு. எதுக்காக இப்போ இடியாப்ப மாவு நம்ம பழசு தான் நம்ம போட்டது. எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, இந்த இடியாப்ப மாவில் நீங்கள் கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சீங்கன்னா, சீடெல்லாம் செஞ்சீங்கன்னா, முறுக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கணுமோ இந்த இடியாப்ப மாவில் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்மகிட்ட வாங்கி செஞ்சவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக முறுக்கு மாவும் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் நம்மக்கிட்ட வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மொத்தம் நம்மக்கிட்ட வந்து 52 வகையான பொடி வகைகள் இருக்குது. வத்தல், வடகம் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் இவ்வளோ நாள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு, அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. நான் வெளியில் போகும்போதும் வந்து அம்மா உங்ககிட்ட மசாலா வாங்கியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு என்கிட்ட வெளியூருக்குலாம் எங்கேயாவது போனாலும் சரி, எங்கே பார்த்தாலும் இப்போல்லாம் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் இன்னும் கொடுத்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த அரிசி மாவை வச்சுட்டு நான் சூப்பரான முறுக்கு ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இதில் தேங்காய் பால்லாம் போட்டு காஞ்ச மிளகாலாம் போட்டு நான் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக சூப்பராக வரும். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு அரை மூடி அளவுக்கு சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். இப்போது காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஏற்கனவே இந்த மாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக மட்டும் உப்பு இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் பொழிஞ்சிக்கலாம்.
இப்போ நான் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்க போகிறேன். அதனால் ஒரு கப் அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பால் எடுத்துக்குவோம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம அந்த தண்ணி தான், அதில் தான் நான் பால் எடுக்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது வாட்டி நல்லா சக்கையாக பால் எடுத்துடலாம். இப்போ இது சின்ன கண்ணில் இருக்க இது பாருங்கள். இப்போ நம்ம பால் எடுத்ததில் வந்து பெரிய கன்று வச்சு தான் பால் எடுத்திருக்கேன் ஃபஸ்ட்டு. இப்போ சின்ன கண்ணில் வச்சு இதை வடிகட்டிடலாம். ஏன்னா அதில் திப்பிலாம் இருந்ததுன்னா ஒரு சில நேரம் வந்து முறுக்கு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இது ஒரு சேஃப்டி வைஸ் தான், இது வெடிக்கலாம் வெடிக்காது. இருந்தாலும் நீங்கள் சின்ன கன்று வச்சு ஒரு வாட்டி பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்போ அன்றைக்கி முறுக்கு மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த மாவில் இருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இது நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன்றதுனால நான் ஜலிக்கலை. ஓமம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதையும் நல்லா தேய்ச்சிட்டு ஊதிடணும். கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. உமியெல்லாம் ஏதாவது இருந்தால் போயிடும். இப்போ இந்த ஓமத்தை இதில் போட்டுக்கலாம். இன்னும் எள்ளும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் 2 கப் அளவுக்கு இந்த மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கரண்டி அளவுக்கு சுடுற எண்ணெயை ஊற்றிக்கலாம். 2 கப்புக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதை ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம ரொம்ப மெனக்கடுற வேலைலாம் இல்லை, ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த மாவை எடுத்து துளி வாயில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னா அப்படியே சுட்டுடலாம். நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், முறுக்கு நல்லா பொற பொறன்னு சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், ஒன்று சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.
நம்ம செஞ்ச முறுக்கில் எண்ணெயே இருக்காது, எண்ணெயே இருக்கல. கையிலையும் பாருங்கள் எண்ணெயே ஒட்டலை. அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காத முறுக்கு நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு முறுக்கு வேணும்னா டக்குன்னு ஒரு டம்ளர் மாவு போட்டு பிணைஞ்சிட்டு முறுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. நீங்கள் இதை வந்து சுட்டு ரொம்ப நாளைக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை. வேணும்னும் போது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் மாவு போட்டு பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடையில் போய் முறுக்கே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஜம்முன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.